Good evening guys, uh, welcome to another video. Prague சிட்டியில் இப்போ நீங்கள் பார்க்க போகிற இடம் வந்து powder house, powder gate, powder building அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லி சொல்லுவாங்க. நான் அந்த பவுடர் கேட்டை காட்டுறேன். கேட்கவே சிரிப்பாக இருக்குது, பனியாக இருக்குது, ஏன் இது பவுடர் அப்படின்னு வந்துட்டு.
Continue straight.
So நான் காட்டுறேன். இதுதான் காய்ஸ் அந்த பவுடர் கேட். பிராக்கில் டூரிஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸில் இந்த பவுடர் கேட் முக்கியமானது, பார்க்கக்கூடியது, பார்க்க வேண்டியது. ஏன்னு சொன்னால் இந்த பில்டிங் மட்டும் ஏன் இப்படி கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு கேள்வி. கருப்பு கலரில் சீமெந்து போட்டவங்களா இல்லை கருப்பு கலர் பெயிண்ட் அடித்தவங்களா அப்படின்ட்டு நிறைய கேள்வி இருக்குது. ஆனால் இந்த பில்டிங் வந்து கருப்பு கலராகவே மாறிட்டு காரணம் என்னன்னு சொன்னால், தடை பார்ப்போம், ஏதாவது கருப்பு கலரில் தெரியுதாண்டி, ஒன்றும் இல்லை. ஸோ இந்த பில்டிங் கலரே இப்படித்தான். காரணம் வந்து நான் முதவே சொன்ன மாதிரி ஏர் பொல்யூஷன், அதால் இந்த பில்டிங்கள் அந்த நேரங்களில் அந்த கட்டப்பட்ட மணல்னால் மணல் சீமந்து காரணமாக இந்த பில்டிங் வந்து கருப்பு கலராகவே மாறிட்டு. ஸோ இது தான் அந்த பில்டிங். இந்த செக் ரிப்பப்ளிக்கில் இருக்கிற இந்த பராக் சிட்டிக்கு உள்ள வாரத்துக்கு இதே மாதிரி பதிமூன்று வாசல் இருக்குது. அதில் இது முக்கியமான ஒரு வாசல். ஸோ இதுக்கு ஏன் பவுடர் கேட் அப்படின்ட்டு வந்தேன்னு சொன்னால், இந்த யுத்தம் நடந்த நேரங்களில் இந்த பில்டிங்க்கு மேலே போகலாம், வழி இருக்குது. இங்கே தான் இந்த கன் பவுடர்களை ஒளிச்சு வச்சு பாதுகாத்து யுத்தம் செஞ்சதாக சொல்லப்படுது இந்த ஹிஸ்ட்ரி. அதனால் என்னவோ இதுக்கு கன் பவுடர் அப்படின்ட்டு, சாரி பவுடர் கேட் அப்படின்ட்டு பேர் வந்திருக்கு.
இந்த பவுடர் ஹவுஸ் கைஸ் கிட்டத்தட்ட அஞ்சூற்றி ஐம்பது வருஷமாம் இந்த பவுடர் ஹவுஸ் கட்டி. அதுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன், என்னென்னு சொல்கிறேன். இதுதான் இப்போதைக்கு ராக்கில் இருக்கிற முனிசிபல் பில்டிங். இதுவும் கிட்டத்தட்ட அறுநூறு வருஷத்துக்கு முதல் கட்டினவங்களாம். அதுக்கு பிறகு சின்ன இடையில எல்லாம் சின்ன சின்ன ரெனோவேஷன் பண்ணி இடிச்சிட்டு ரெனோவேஷன் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு பழைய பில்டிங். மற்றது இந்த பில்டிங்கில் அந்த நேரம் அரசர்கள் இருந்ததாக சொல்லப்படுது. ஏன்னாடா இது வந்து ஒரு அரண்மனையாகவும் பாவிச்சிருக்கிறாங்க இந்த பில்டிங்கை. நான் அங்கால போய் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ இந்த இடத்த அவங்க முனிசிபல் கவுன்சிலாகவும் ரெஸ்டாரண்ட், கஃபே, ஃபுட் சென்டர் அப்படி பிஸ்னஸுக்கு பாவிக்கிறாங்க. ஆனால் அந்த நேரங்களில் இந்த இடத்துல அரசர் இருந்திருக்கிறார், வாழ்ந்திருக்கிறார். இது ஒரு அரண்மனையாகவும் சொல்லப்படுது. முதல் அரண்மனையாக இருந்தது. இப்போ முனிசிபல் கவுன்சில் அவங்களோட முனிசிபல் பில்டிங்கை மாற்றிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பில்டிங் இங்கே மு இங்கேருந்து இப்படியே இந்த ஜங்ஷன் மட்டும் இந்த பில்டிங் தான். பின்னாலேயும் இப்படி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த பவுடர் ஹவுஸ் இருக்குது. ரெண்டா அதை வந்து இடி அதை திருத்தாமல் இருக்கிறாங்க என்று சொன்னால் அது வந்து ஒரு அறுநூறு வருஷம் பழசு. ஸோ அதை கை வைக்கக்கூடாது. அது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக அப்படியே வச்சுருக்குறாங்க. இந்த சொல்ல மறந்துட்டேன், இந்த பில்டிங் கட்டுறதுக்கு அவங்க காபுல் அப்படின்ட்டு ஒரு மணல் சீமந்து மணல் தான் பாவிச்சிருக்கிறாங்க. அதுதான் இந்த மணல். இந்த இடம் மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு வேறு வீடியோ இந்த சார்ல்ஸ் பிரிட்ஜ் போன நேரம் நான் அந்த சிலைகளை காட்டியிருந்தேன். அதுவும் கருப்பாக இருந்தது. அந்த சிலைகள் எல்லாம் அந்த மண்ணை வச்சு தான் அவங்க கட்டியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த சில பில்டிங்கள் சில சிலைகள் வந்து கருப்பாக இருக்குது. பார்த்தீங்க தெரியும், இதெல்லாம் புதுசாக இருக்குது. இது வந்து அதுக்கப்புறம் ரெனிவேஷன் பண்ணது, இது ஒன்றும் ரெனிவேஷன் பண்ணாமல் இருக்குது. ஸோ இது தான் அந்த பவுடர் ஹவுஸ் காய்ஸ். செக்ஸ் ரோ ரீபப்ளிக்கில் வந்தீங்கன்னா பெராக்கில் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம்ல உண்டு.
ஓகே காய்ஸ், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பவுடர் ஹவுஸ் மற்றது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த முனிசிபல் பில்டிங்கையும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நானும் பார்த்தேன். ஏனெண்டா இது வந்து நான் பெராக்குக்கு வந்தேன்டா பார்க்க வேண்டிய அட்ராக்ஷன் டாப் டென் அப்படின்னு கொடுத்து பார்த்தேன். அதில் இந்த இடம் வந்திருந்தது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தவங்க, நிறைய பேர் இதுக்கு லைக் பண்ணியிருந்தவங்க. ஸோ இந்த இடம் அப்போ முக்கியமான இடம்னு இதுக்கு வந்தேன்னா. ஆனால் இப்போ கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்குது. நான் பார்க்குற நேரம் நிறைய பேர் வீடியோவில் பார்க்குற நேரம் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து நான் நினைக்கிறேன் இப்போ வீக் டேஸாக இருக்கிறதால கொஞ்சம் குறைவாக இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற பெராக் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் guys. Then see you, bye bye.